வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுக்கு வந்து 25 வயசு ஆகுதுன்னு வச்சுப்போம். உங்களுக்கு வந்து ₹30,000 சம்பளம், மாசம் மாசம் ₹30,000 சம்பளம் வாங்குறீங்க. இன்வெஸ்ட் பண்ணுன்ற ஒரு ஐடியா இருக்கு. எப்படி உங்களுடைய investment நீங்க பிளான் பண்ணுவீங்க?
25 வயசுல ரெண்டு சினாரியோ இருக்கு. 12Bல வர ஷாம் மாதிரி. ஒன்று, 25 வயசுல எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சா, இல்லை எனக்கு மேரேஜ் ஆகலையா? மேரேஜ் ஆயிடுச்சுங்கிற சினாரியோவை நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். மேரேஜ் ஆயிடுச்சுங்கிற சினாரியோவில் என்னுடைய சம்பளத்தை நான் வந்து மூணா பிரிச்சுப்பேன். 50%, 30%, 20%. அந்த 50%க்குள்ளார என்னுடைய செலவுகள், emi, வீட்டு செலவுகள், இது எல்லாத்தையுமே அந்த 50%ல நான் வச்சிருவேன். 30%ஐ மேண்டேட்டரியா அதுல கையே வைக்காம I start to save. அது எப்படியும் மாசம் மாசம் அந்த 30%ஐ நான் வந்து சேவிங்ஸ் பண்ணியே தீருவேன். பாக்கி இருக்கிற 20 என்னுடைய வான்ஸ்க்காக, என் ஃபேமிலியோட வெளியே போறேன், சினிமாவுக்கு போறேன், எங்கேயாவது லாங் டூர் போறோம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக, இல்லை எனக்கு Bike வேணும், இல்லை நான் கார் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதை வச்சுப்பேன். இப்போ மேரேஜ் ஆகாத சுச்சுவேஷனுக்கு வருவோம். மேரேஜ் ஆகாத சுச்சுவேஷன் அப்படின்னு சொன்னா உங்களுடைய செலவுகள் வந்து அப்போதைக்கு ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த நேரத்துல என்கிட்ட பணம் நிறைய இருக்கே, அதனால இந்த Bike வாங்கலாம், அந்த கார் வாங்கலாம் அப்படின்னு போகாம உங்களால எவ்வளோ சேமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேமிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது உங்களுடைய சம்பளத்துல 80%ஆ இருக்கலாம், இல்லாட்டி 90%ஆ இருக்கலாம். If you are not married, freedom உங்களுக்கு தாராளமா இருக்கு. So if I am not married at that time, at least 90% I will save. If I am married at that time, அந்த 30% அது இல்லாம அந்த 50%ல என்னால எவ்வளவு செலவுகளை கட்டுப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிட்டு பேலன்ஸ் அந்தந்த மாசம் எவ்வளவு பேலன்ஸ் இருக்கோ அதை எடுத்து நான் சேமிக்க ஆரம்பிப்பேன்.
நீங்க ஒரு 25 வயசு பையன் மாதிரியே பேசல, நீங்க 50 வயசு பையன் மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் நான் வந்து இன்னொரு கேள்வி கேட்குறேன். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ நான் வந்து ஒரு 30% வந்து சேவ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க. 50, 30, 20, அதில் வந்து 30% வந்து சேவ் பண்றீங்க. இப்போ சேவ் பண்ணதை வந்து எங்கேயாவது முதலீடு பண்ணணும் இல்லையா? இப்போ முதலீடு பண்ணும்போது நிறைய ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்கு. ஒன்று ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக போடுறது, போஸ்ட் ஆஃபீஸில் போடுறது, பாண்ட்ஸாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது, அதே மாதிரி நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, நிறைய வந்து நமக்கு இருக்குது investment டூல்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் எப்படி அந்த 30% வந்து அலோகேட் பண்ணுவீங்க, எங்கே பார்க் பண்ணுவீங்க?
என்னோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அசியூமிங்
25 வயசு, 50 வயசு இல்லை. ம் ம்
25 வயசுல இப்போ அந்த ஏஜ்ல நான் வந்து ரிஸ்க் அதிகமாக எடுக்கலாம். So 100 minus my age will go into the stock market.
ஒரு 1000 ரூபா என்னால் அந்த 30% is equal to 1000 அப்படின்னு வச்சுப்போம். என்னோட வயசு 25 அப்படின்னா 75%, 750 ரூபா it goes to stock market in the form of shares or mutual funds. பாக்கி இருக்கிற 25%ல் ஒரு 15% it goes into the debt mutual funds இல்லாட்டி liquid mutual funds, probably to stick with debt funds. அப்படின்னா அவங்க வந்து they invest in corporate bonds and government securities. பாக்கி இருக்கிற 10% மேண்டேட்டரியா it has to go to gold. So இந்த மூணுத்தை எதுக்கு ஸ்பிளிட் பண்ணி போடுறோம் அப்படின்னு சொன்னால், ஒன்று நாம் வந்து டைவர்சிஃபை பண்ணுறோம். ரெண்டாவது மார்க்கெட்டு ரொம்ப இறங்குச்சுன்னா ஒரு கொஷனோ இல்லை ஒரு சஸ்பென்ஷனோ நமக்கு இருக்கு, அதை பார்த்துக்கிறதுக்கு. ஸோ அது இருக்கு. இப்போ அந்த 75%ல நான் எதுல அதிகமாக போடலாம் அப்படின்னு சொன்னா, 25 வயசுல உங்க ரிஸ்க் ஆப்படைட் அதிகமாக இருக்கும். ஸோ தாராளமாக you can go for small and mid cap. அந்த 750 ரூபாயை 375 375ன்னு ரெண்டாக பிரித்து small cap index and mid cap index. உங்கள் வயசு ஏற ஏற ஸ்மால் கேப்பில் குறைஞ்சிக்கிட்டே வரணும். எந்த அளவுக்கு ஸ்மால் கேப்பில் குறையுதோ லார்ஜ் கேப்பில் ஏறிக்கிட்டே வரணும். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இது எல்லாமே விதின் that 75% நடக்கணும். ஓகே, இதுதான் இன்வெஸ்டிங் மெத்தடாலஜி. அந்த ஏஜில் யாராக இருந்தாலும் நீங்கள் லாங் டேர்முக்காக தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ரிட்டையர் ஆகிறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 35 வருஷம் உங்களுக்கு தாராளமாக இருக்கு. அந்த 35 வருஷத்துக்கு கன்சர்வேட்டிவ் பேசிஸ் 1 இயருக்கு எனக்கு ஸ்டாக் மார்க்கெட் வந்து 10%ஓ இல்லை ஒரு 12%ஓ நமக்கு ரிட்டர்ன்ஸ் தருது அப்படின்னு சொன்னால், ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் you'll be filthy rich.
Early investing அப்படின்றது எப்பயுமே ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்றீங்க சார். இப்போ அதே மாதிரி எனக்கு இன்னொரு கேள்வி வருது.
ஆமாம்.
இப்போ நீங்க mutual fund திட்டங்கள்ல முதலீடு பண்ணிருக்கீங்க. பட் உடனே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரப்போறது இல்லை. இப்போ நம்மலாம் வந்து 3 வருஷமா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். 3 வருஷத்துல பெருசா ஏறின மாதிரியே தெரில. அது எப்படி ரிட்டர்ன் என்ன கொடுக்குமோ அந்த அளவு தான் கொடுக்குது. சில பேருக்கு வந்து கேபிட்டல் நெருக்கி வந்துருச்சு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. கேபிட்டல் அவங்க என்ன போட்டாங்களோ அதுல இருந்து ஒரு 10,000 20,000 தான் இருக்கு, அதிகமா இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது.
ம்.
ஒரு 3 வருஷ காலகட்டத்திலே அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஒருவேளை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்னா அந்த சுச்சுவேஷனை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
mutual fund ல இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வருதா, வேற எதையுமே நீங்கள் யோசிக்க வேணாம். அப்போ தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா காசு அதுக்குள்ளார போடணும். இண்டெக்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே உங்களுடைய பணம் உங்கள் கேபிட்டலோட கம்மியாக போச்சுன்னா நீங்கள் அதிகமாக பணம் போட வேண்டிய நேரம் அது. ஓகே, ஸ்டாக்ஸில் இந்த மாதிரி கிடையாது. ஸ்டாக்ஸில் you have to wait and watch. மார்க்கெட்லேயே ரொம்ப நல்ல ஸ்டாக் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டாக்ல you can start to average. எப்பவுமே enter when others leave, leave when others enter. இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்டோட தாரக மந்திரம். இதுதான் வாரன் பஃபட்டும் செஞ்சாரு, இதுதான் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவும் செஞ்சாரு. இதுதான் வேர்ல்டு லெவல்ல யாரு டாப் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்றாங்களோ they do it. Market பத்தி எரியுதேன்னு இவங்க எல்லாரும் வெளியே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் அவங்க ரெண்டு பக்கெட் தண்ணியோட உள்ள போவாங்க. ஏன்னா தான் நடக்கிற இடம் மட்டும் அந்த இடத்துல நெருப்பு இல்லாம பார்த்துக்கிட்டு that's the time they enter the market. So investment ல நீங்க என்னோட முடிவு வந்து சரி, அதாவது நான் வந்து எடுக்க வேண்டிய ஸ்டெப்ஸு, ஒரு ஸ்டாக்கு வந்து எந்த அளவுக்கு பார்க்கணும், எதெல்லாம் பார்க்கணும், இது எல்லாத்தையும் பார்த்து கரெக்டான முடிவு எடுத்திருக்கனா அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் ஆவரேஜிங் தாராளமா பண்ணலாம். எப்பப்பெல்லாம் மார்க்கெட் இறங்குதோ அப்பதான் நீங்க அதிகமா வாங்கி வைக்கணும்.
சார், இப்போ நான் வந்து ஒரு Bike வாங்கணும், ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசையாக இருக்குது. இப்போ இந்த mutual fund திட்டங்களை பயன்படுத்தி எப்படி நான் அந்த ரெண்டு கோலையும் அச்சீவ் பண்ணுறது? என்னால் ஒரு பைக்கோ இல்லை ஒரு மொபைல் ஃபோனோ எப்படி ஈஸியாக வாங்கலாம்?
இப்போ mutual fund ஐ மட்டும் பயன்படுத்தி நம்மளால எப்படி ஒரு பைக்கோ இல்லை ஒரு காரோ வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. என்னால் ஒரு 3 வருஷமோ இல்லை 5 வருஷமோ வெயிட் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு they can wait for the first 5 years. ஒரு ஃபர்ஸ்ட் 5 வருஷம் இல்லாட்டி ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணி அந்த 3 வருஷத்துல பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி மார்க்கெட்டில், அதுக்கப்புறம் அந்த 3 வருஷம் கழிச்சு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வருதோ அது மார்க்கெட்டில் அப்பா இருக்கும்பொழுது அந்த பணத்தை எடுத்து you can buy the bike or the mobile phone that you want. அந்த 3 வருஷம் வரைக்கும் நான் பைக் இல்லாமல் என்ன பண்ணுறது, எல்லாருக்கிட்டையும் ஒரு ஃபோன் இருக்கு, என்கிட்ட ஃபோன் இல்லாமல் என்ன செய்யறது? ஓகே, ஸோ அந்த ஃபர்ஸ்ட் 3 வருஷம் இந்த மாதிரி ஒரு அதாவது நிறைய பேருக்கு இப்போ மார்க்கெட்டிங்ல இருக்காங்க, சேல்ஸ்ல இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய பைக்ல போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட போய் நாம இல்லை நீ 3 வருஷம் பைக்கே வாங்காத நந்து போன்னு சொன்னா அது வேலைக்கு ஆகாது.
ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த ஃபர்ஸ்ட் 3 வருஷம் மட்டும் ஒரு நம்மளால வாங்க முடிஞ்ச எவ்வளோ அளவுக்கு மேக்சிமம் நம்ம கையிலேருந்து கேஷை போட்டுட்டு பாக்கி ஒரு சின்ன அமௌண்ட்டுக்கு ஒரு லோன் மாதிரி எடுத்து ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் ஒன்று வாங்கிக்கலாம், நல்ல ஒர்க் ஆகிற பைக்கா. அதை வாங்கிட்டீங்கன்னா உங்க கையில அந்த சின்ன emi போக மாசம் மாசம் சேமிக்கிறதுக்கு உங்ககிட்ட காசு இருக்கும். இந்த பைக்கு வாங்கின ஃபர்ஸ்ட் நாள்லேருந்து உங்களால எவ்வளவு முடியுமோ மாசம் மாசம் sip அது கன்சிஸ்டண்டா போட்டுக்கிட்டே வாங்க. தென் அடிஷ்னலா எவ்வளோ வருமோ அது எல்லாத்தையும் நீங்க போட்டுக்கிட்டே வாங்க. இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அந்த ஒரு 3 வருஷம் தான் அந்த செகண்ட் ஹேண்ட் பைக்கை வச்சு நீங்க ரன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து sip போட்டுட்டே வாங்க மாதம் மாதம்ன்றீங்க. எந்த ஃபண்டில் போடணும், என்னென்ன எளிய வழிகள் இருக்குது?
நான் சொல்றேன். இப்போ அந்த ஸ்டார்டிங்ல இருந்து ஆஸ் we spoke before எதையுமே ரொம்ப யோசிக்காம இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு போயிடுங்க. Simple and easy way. ஏன்னா அந்த நீங்க ஒரு ஜாப் வேர்ல்டுக்குள்ள என்டர் ஆகும்போது you will not have time. ரொம்ப ஓட வேண்டியிருக்கும், ரொம்ப ரொம்ப ஓட வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இண்டெக்ஸ் ஃபண்டுலயே நீங்க அந்த 3 வருஷம் போட்டுக்கிட்டே வாங்க. அந்த 3 வருஷம் நீங்க வாங்க வேண்டிய புது பைக்குக்கான அமௌண்ட் வந்ததுமே அந்த அமௌண்ட்டை மார்க்கெட்ல இருந்து எடுத்து ஃபுல் கேஷ் கொடுத்து அந்த மனசுக்கு பிடிச்ச புது பைக்குன்னு நீங்க வாங்கிருங்க. அதை வாங்கிட்டு அப்படியே இருக்க கூடாது. இப்போ இந்த பைக் ஒன்று வாங்கிட்டேன், இந்த பைக்கை நான் வந்து எத்தனை வருஷம் வச்சுப்பேன் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்கு. எத்தனை வருஷம் வச்சுப்பேன். ஸோ அத்தனை வருஷத்துக்கு ஸ்பிளிட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்க எத்தனை வருஷத்துல அடுத்த பைக் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்க கையில இருந்து காசை மொத்தமாவே போட்டு தாராளமா அந்த பைக்கை நீங்க வாங்கிக்கலாம். எப்ப ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த பைக்கை வாங்கிட்டு நீங்க வீட்டுக்கு வரீங்கல்ல, வந்ததும் நீங்க பண்ண வேண்டிய முதல் வேலை அடுத்த மாசத்துல இருந்து you have to start SIP for your new bike or the new car. So அப்படிதான் ஆரம்பிக்கணும். இப்போ ஃபோனுக்கு வருவோம். ஃபோனில் உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோனு 10,000 ரூபாய்க்கும் கிடைக்குது, which is affordable by all. 2 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கு. So which part of the spectrum do you want? So எனக்கு 1.5 லட்ச ரூபா ஃபோன் எனக்கு ஆசை அப்படிங்கிறவங்க start with the 10,000 phone. ஒரு 3 வருஷம் உங்களால் எவ்வளோ காசு சேர்க்க முடியுமோ அந்த 3 வருஷம் சேர்த்துட்டு தாராளமாக அதை வாங்கிக்கலாம். என்கிட்ட தான் கிரெடிட் கார்டு இருக்கு, இந்த சைட்டில், இ காமர்ஸ் சைட்டில், அந்த சைட்டில் எனக்கு எனக்கு 0% எல்லாம் தரான், நான் என்னத்துக்கு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லலாம். நான் அதுக்கு சேமிக்கணும், நான் அதுக்கு வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனை விட டிலேட் கிராட்டிஃபிகேஷன் எப்பவுமே அட்வான்டேஜ். That's number 1. ரெண்டாவது, இஎம்ஐல நீங்க அந்த உங்களுடைய ஃபர்ஸ்ட் பொருளை இஎம்ஐல நீங்க வாங்கினீங்கன்னா it becomes an addiction. Instant gratification அப்படிங்கிறது it's the worst drug that anyone can take. So நான் என்ன வாங்குறேன்னா அந்த எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஸ்மார்ட் போனை ஒரு 3 வருஷம் கழிச்சு வாங்குறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. You are also cultivating the habit to save each and every month. அந்த ஃபர்ஸ்ட் 3 வருஷத்துல உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வருது, டிசிப்ளின் வருது, பேஷன்ஸ் வருது. மார்க்கெட்ல ஜெயிக்கிறதுக்கு, investment ல ஜெயிக்கிறதுக்கு, வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு இது 3 தான் முக்கியம். ஸோ நீங்க உங்களுக்கே முடிவு பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் பழக்க வழக்கம் இஎம்ஐ கட்டுறதுல வரணுமா, இல்லைன்னா சேமிக்கிறதுல வரணுமா, இன்வெஸ்ட் பண்றதுல வரணுமா அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிக்கோங்க. எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்குண்டான பலனையும் நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு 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 மைண்ட் செட்டோட கண்டினியூ.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார். ரியலிஸ்டிக் எக்ஸாம்பிள்ஸோட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Thank you.
Thank you.